Hi, today work plate type LT cooler cleaning போய்கிட்டு இருக்கு. போய் பார்ப்போம்.
இந்த LT கூலரை க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் இது பழைய கப்பல்னால நமக்கு வந்து பிளேட் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதனால் அடிக்கடி கை வைக்க முடியல. ஏன்னா இப்போ வந்து ஜென்ரேட்டரோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அதாவது LT temperature. So அதை க்ளீன் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் அதோட க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. எங்கள் கப்பலில் என்னென்னா சீ வாட்டர் கூலிங், அதனால் அடிக்கடி ரொம்ப அழுக்காக ஆரம்பிச்சிரும். நாங்கள் என்னென்னா அல்டர்னேட்டாக அதோட செக்ஷனில் இருக்க சீ வாட்டர் ஃபில்டரை மட்டும் அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் வந்து சுப்பி, பாசி அது இதுமா வந்துடும். ஈவன் நண்டும் வர ஆரம்பிச்சிரும் அதில். இப்போ பிளேட்டையும் க்ளீன் பண்ணணும் சுச்சுவேஷன், அதனால் பிளேட்டையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். சீ வாட்டர் கூலிங்னால இந்த பைப்பெல்லாம் அடிக்கடி ஓட்டை விழ ஆரம்பிச்சிரும். அதையும் ஃபிட்ரு வெல்டு பண்ணி